ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல வந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல இருங்க. ரொம்ப நாளா நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த நமக்கு ஒரு landline கனெக்ஷன் வந்துருச்சு. பட் இந்த நம்பர் பாருங்க, 0452 2343687. ஸோ நண்பர்களே, பிஎஸ்என்எல் நம்பர். இந்த பிஎஸ்என்எல் நம்பர் ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி சேம் நம்பர் நம்ம தான் இருந்து ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி பிஎஸ்என்எல்ல உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும், எல்லாரோட நம்பருமே வந்து காலி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் வேற வேற நெட்வொர்க்கை தேடி போறோம். பட் இன்றைக்கு காலகட்டத்துக்கு நம்ம ஏர்டெல் எவ்வளவோ நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணி பார்த்தோம், முடியல. அதனால பிஎஸ்என்எலுக்கு மாறணும். அதே சேம் நம்பர் ஒரு 20 இயர்ஸ் அந்த நம்பர் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், 0452 2343687. ஸோ இந்த நம்பரை நீங்க யாரெல்லாம் நம்மளுடைய மொபைல் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி கால் பிஸியா இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நீங்க ஒரு வாட்ஸ்அப் கொடுக்கலாம். வாட்ஸ்அப்க்கு ரெஸ்பாண்ட் இல்லை அப்படின்னு சொன்னா இமீடியட்டா நீங்க வந்து லேண்ட்லைனுக்கு நீங்க கால் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸோ நம்மளே பாருங்க, இது ஒரு அழகான ஒரு பிளாஸ்க், ஒரு 3/4 லிட்டர் 750 ml உள்ள ஒரு பிளாஸ்க். கம்பெனி நேம் பாருங்க, சன்மீட். அதாவது நண்பர்களே, நிறைய இந்த காலகட்டம் பாருங்க, உங்களுக்கு வந்து இந்த விண்டர் காலகட்டம், இந்த காலகட்டத்துல இந்த பிளாஸ்க் கண்டிப்பான முறையில தேவை. பாருங்க, ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒவ்வொரு ஆபீஸுக்கும் கண்டிப்பான முறையில தேவைப்படுது. இதை ஒரு ஷார்ட்ஸ்ல போட்டிருந்தோம், நம்மளோட குறைவான பீஸ் இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் பாருங்க வாங்கிட்டாங்க. வாங்கினவங்க நிறைய பேர் மறுபடியும் மறுபடியும் நம்மகிட்ட நிறைய பேர் ஆர்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா குவாலிட்டி நல்லா இருக்குது, ரொம்ப எல்லாரும் இருக்கிற மாதிரி. ரொம்ப பிக்கர் சைஸ் இருந்தா நிறைய பேருக்கு பிடிக்காது. ரொம்ப லாங்கா ரொம்ப பிக்கா அப்படி இருக்கும்போது நம்ம அதை கேரி பண்றதுக்கே நமக்கு ஒரு மாதிரி அன்ஈசியா இருக்கும். இது பாருங்க, ஜஸ்ட் 3/4 லிட்டர் 750 ml. உங்களுக்கு பாருங்க, ரொம்ப ரொம்ப சிறுசா ரொம்ப காம்பாக்டா இருக்குது. ஸோ உங்களுக்கு அது ஒரு இடத்துல வைப்பதற்கும் உங்க பேக்ல வைப்பதற்கும் ரொம்ப கம்ஃபர்டா இருக்கிறதுனால மறுபடியும் மறுபடியும் நிறைய பேர் வந்து இதே பர்டிகுலர் மாடல்ல 750 ml எங்களுக்கு கொடுங்க, பிரைஸ் நம்ம அருமையான பிரைஸ் கொடுக்கணும் யூடியூப் கஸ்டமருக்காக, அதையே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மோர் தென் 20 நம்பர்ஸ் வந்து நம்ம யூடியூப் கஸ்டமர் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்காக நம்ம ஒரு பல்கா ஒரு பில் பண்ணிருந்தோம். பாருங்க, கிட்டத்தட்ட நியர் அபவுட் ஒரு 100 நம்பர்ஸ் நமக்கு இன்றைக்கு வந்து இன்றைக்கு தான் மெட்டீரியல் லேண்ட் ஆகுது. ஸோ ஒன்று ரெண்டு கஸ்டமர் கூட நான் அனுப்பல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் பாருங்க, இன்னைக்கு தான் மெட்டீரியல்ஸ் பண்ணிருக்கோம். ஸோ நாளைக்கு இருந்து ஒருத்தருக்கு அனுப்புறோம். ஸோ உங்களை நீங்க யாரெல்லாம் இதை பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாம் உங்களுக்கு ஒரு பிளாஸ்க், நல்ல குவாலிட்டியான பிளாஸ்க், ரொம்ப காம்பாக்டா ரொம்ப அமைப்பா இருக்கிற மாதிரி ஒண்ணு வேணும்னு நினைக்கிறீங்களோ பாருங்க, இது கம்பெனி பிராண்டு. இது வந்து பாருங்க, இதனுடைய ப்ரொடக்ஷன் பண்ணும்போது இதோட யூஸ் பண்ணிருக்க மெட்டீரியல் பாருங்க, thermo steel யூஸ் பண்ணிருக்காங்க. அதாவது எந்த மெட்டீரியல் உள்ள ஃபீட் பண்றீங்களோ அந்த டைம்ல என்ன ஹீட்ல இருக்கும், என்ன டெம்பரேச்சர்ல இருக்கும், என்ன கண்டிஷன்ல உள்ள போதோ அதே மாதிரி வித்ஸ்டாண்ட் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், கூலிங்கா உள்ள நீங்க ஃபீட் பண்றீங்களா, அதே கூலிங் ரொம்ப லாங் டைமுக்கு உங்களுக்கு அப்படியே மெயின்டைன் ஆகும். இல்ல நீங்க ஹாட்டா கொடுக்குறீங்களா, அதே ஹாட் வந்து ரொம்ப லாங் டைமுக்கு அது வந்து மெயின்டைன் ஆகும். அந்த அளவுக்கு வந்து இந்த thermo steel வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஸோ அதனால நண்பர்களே, உங்களுக்கு யாரெல்லாம் உங்களுக்கு பிளாஸ் பண்ண நினைக்கிறீங்களோ கண்டிப்பா இதை அவைல் பண்ணிக்கிங்க. அழகான உங்களுக்கு ஒரு ஆஃபர், சூப்பர் ஆஃபர் யூடியூப் கஸ்டமருக்காக மறுபடியும் நான் கொடுக்குறேன். நண்பர்களே, ரொம்ப காம்பாக்டா இருக்கு, நல்ல குவாலிட்டியா இருக்கு, கம்பெனி பிராண்ட், உங்களுக்கு 1 இயர் வாரண்டி நான் கொடுக்குறேன். ஸோ நீங்க அவைல் பண்ணிக்கிங்க. யூடியூப் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 550 ருபீஸ், அருமையான பிரைஸ் நண்பர்களே. யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை அவைல் பண்ணிங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, நம்ம ஒரு 30 இயர்ஸா நம்ம மதுரையில ஒரு எலக்ட்ரானிக் ஷாப் வச்சிருக்கோம். We are maintaining more than 5000 number of products. பாருங்க, டெய்லி டே பை டே அதை இம்ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கும். ஸோ அதனால நண்பர்களே, நீங்க எங்க இருந்தாலும் நீங்க நம்ம சேனலை நீங்க கண்டினியூஸா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்போது நீங்க உங்களையே அப்டேட் பண்ணிக்கலாம். அதாவது பாருங்க, நீங்க படிச்சிருந்தாலும் சரி, இல்ல படிக்காவிட்டாலும் சரி, இல்ல நீங்க ஒரு சில்ட்ரனா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, நம்ம நிறைய ஃபீல்டில் இருக்கோம். Electrical and electronics, instrumentation, home appliances, உங்களுக்கு இன்வெர்டர் பேட்டரி, ஆர்ஓ சிஸ்டம்ஸ், உங்களுக்கு நிறைய லைன்ல இருக்கிறதால, சிசிடிவி, நெட்வொர்க்கிங் நிறைய லைன்ல இருக்கிறனால நீங்க உங்களையே நீங்க அப்டேட் பண்ணிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை நீங்க வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ நம்மளே தினந்தோறும் இதே போல் இரண்டு வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணிருக்கோம். நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்க ஆப்ஷன் இருக்கும். தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ண இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்து நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோ. நன்றி, வணக்கம்.